தற்போது விருதுநகரிலிருந்து சிவகாசி செல்லும் சாலையில் உள்ள வீரச்செல்லையாபுரம் என்ற கவலூர் கிராமத்திற்கு வந்திருக்கிறோம். இங்கு சிறப்பாக இந்திரன் பட்டாசு கடை என்ற ஒரு பட்டாசு கடை மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் உரிமையாளரை சந்திக்க வந்திருக்கிறோம். இந்த இந்திரன் பட்டாசு கடைக்குள்ள நம்ம போய் பார்ப்போம் வாங்க. ஏன்னா தீபாவளி திருநாள் என்பது முக்கியமாக இனிப்பு, மற்றபடி புத்தாடை அணிந்து பிறகு பட்டாசு வெடிப்பது இந்த தீபாவளி சிறப்பாக இருக்கும் பட்சத்துல விருதுநகர் மாவட்டத்தில், அதாவது விருதுநகரில் இருந்து சிவகாசி செல்லும் சாலையில் உள்ள வீரச்செல்லையாபுரம் என்ற கிராமத்தில் சிறப்பாக ஒரு பட்டாசு கடை இருக்கு. அதுதான் நம்ம இந்திரன் பட்டாசு கடை. 90% தள்ளுபடியில சிறப்பான பொருளை, தரமான பொருளை கொடுத்துட்டு இருக்காங்க. கடந்த 5-6 ஆண்டுகளாக இந்த பட்டாசு கடை இங்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பொருட்கள் மிக தரமாக இருக்கும். என்றால் சென்ற வருடம் இதே பட்டாசு கடையில பட்டாசு வாங்கிட்டு போன உறவுகள் சில பேர் வந்திருக்காங்க. அவங்களையும் நம்ம சந்திப்போம் வாங்க. அதோட உரிமையாளர் மரியாதைக்குரிய அண்ணன் பொன்னுசாமி அவர்கள் தற்போது சந்திக்க இருக்கிறோம். அண்ணா வணக்கண்ணா. சொல்லுங்கண்ணா, பட்டாசு கடை, இந்த இந்திரன் பட்டாசு கடை எந்த இடத்துல இருக்கு?
ஆமாங்க.
எப்படி உங்களுடைய வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்கு? ஏன்னா தீபாவளி திருநாளை முன்னிட்டு
இந்த வருஷம் நல்லபடியாக வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு. நம்ம கடை வந்து எந்த லொக்கேஷனில் இருக்குன்னா, இப்போ நீங்கள் வந்து விருதுநகர் வந்துட்டீங்கன்னா, விருதுநகர்லேருந்து சிவகாசி போகிற ரோட்டில் விருதுநகர்னு ஒரு 5 கிலோமீட்டர் வீரச்செல்லையாபுரம் என்ற கவலூர் மெயின் ரோட்டு மேலேயே பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே நம்ம கடை அமைஞ்சிருக்கு.
இந்த இந்திரன் பட்டாசு கடையோட சிறப்பு என்னென்னவா இருக்கு? இந்த வருடம் என்ன ஸ்பெஷல்?
இது நம்ம வருஷம் வருஷம் எதையாவது புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த வருஷம் வந்து நமக்கு வந்து
வாங்க உள்ள பார்க்கலாம். அதாவது
குழந்தைகளுக்கு வந்து குழந்தைகளுக்காக வேண்டி இந்த பஸ்ஸு இது இந்த வருஷம் புதுசாக இது பண்ணியிருக்கோம். அதேமாதிரி கோல்டன் லயன் இது இந்த வருஷம் புதுசாக வந்தது தானே. அதேமாதிரி டக்கு, கோல்டன் டக் எல்லாம் புது வெரைட்டி குழந்தைகளுக்காக வேண்டி நிறைய வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்கோங்க.
ஓ, எல்லாம் விதவிதமா இருக்கு.
ஃபுல்லாக எல்லாமே நம்ம ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. கடைசி வரைக்கும் நமக்கு எல்லா பொருளுமே 90%, ஆமாம், 90% டிஸ்கவுண்ட்டில் தான்.
எல்லாமே சொந்த தயாரிப்பு தான். தயாரிப்புலாம் எப்படி சொந்த தயாரிப்பு தானா?
ஆமாம், நம்ம அண்ணாச்சியோட ஃபேக்ட்ரி இருக்குது. எல்லாமே இது பண்ணி வந்து கனிஷ்கருங்கிறது வந்து நம்ம அண்ணாச்சி ஃபேக்ட்ரி தான். எல்லாமே நம்ம தயாரிப்பு தானே கனிஷ்கர்.
ஓகே ஓகே, சிறப்புண்ணா. இந்த வருட வியாபாரம் எப்படிண்ணா இருக்கு?
இல்லை, நல்லா போய்கிட்டு இருக்குண்ணே இந்த வருஷம்.
போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. மற்ற என்னென்ன நம்ம கடையில் இருக்குன்றதை கொஞ்சம் விவரமா சொன்னீங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு கொஞ்சம் எளிதா இருக்கும்.
வந்து இது வந்து 12 ஷாட்னு
ஆ
மல்டி கலர் ஒவ்வொன்றும் வந்து மேலே போய் வெடிக்கும். 12 ஷாட்னு ஒவ்வொன்றும்.
ஆ
அடுத்தது வந்து லைட் அண்ட் தண்டர் இது வந்து 10 into 10ன்னு
எப்படி எப்படி பயன்படுத்துறதுன்றத சொல்லுங்க ஒவ்வொரு.
என்ன 10 இன்ட்டு ஓ அதில் 3 இருக்கும்னா 3 பற்ற வச்சீங்கன்னா 10 பத்தா அட்டை ஒரே டைம்ல வந்து 10 பத்தா போகுமே.
ஓ,
10 ஆமாம் 100 சாட்டு வரைக்கும்.
மேல மேல போய் வெடிக்கும். ஓகே.
இந்த ஐபிஎல் இதுல எல்லாம் போடுறாங்களே அந்த மாதிரி வந்து நல்லா வெரைட்டியாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்குங்க.
ஆமா ஆமா ஆமா.
மொத்தமாக போய் வெடிக்கிற
கஸ்டமர் இப்ப சர்வீஸ், உங்களோட சர்வீஸ் எப்படின்னா இருக்கு? இப்போ யாருமே அதிகமா நேரம் வந்து வாங்குறது ஒரு பழக்கம்ன்றது கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு நினைக்கிறேன்.
சர்வீஸ் வந்து நம்ம ஃபுல்லாகவே ஆன்லைன் வர்த்தகம் ஆயிடுச்சுங்க.
சரி
அதனால எல்லாமே நமக்கு நம்பிக்கை எல்லாம் வந்ததுனால வந்து எல்லாருமே ஆன்லைன்லேயே பண்ணிடுறாங்க.
சரி. உங்களோட சர்வீஸ் எப்படி சிறப்பா?
இப்போ வந்து ரைட்டாக 50 நம்ம சர்வீஸ் நல்லா இருக்கும்னா எல்லாருமே ஒரு தடவை தான் கடைக்கு வர்றாங்க. அடுத்து வந்து நம்ம கடைக்கு வர்றதில்லை. எல்லாமே பணத்தை அக்கௌண்ட்லேயே பண்ணிட்டு அந்த ஸ்லிப்பை இது பண்ணி ஆர்டர் பண்ணிடுறாங்க ஆன்லைன்லேயே.
நிச்சயமா
நம்ம வந்து ஒரு 2 ஆர்டர் பண்ணி 3 நாள் இல்லை 4 நாள்லேயே பொருள் போய் சேர்ந்துடுது.
பொருள் போய் சேர்ந்துருது. ஓகே. அப்ப அடுத்த அடுத்த ஐட்டம்ல கொஞ்சம் என்ன மாதிரி சிறு குழந்தைகள் எதை யூஸ் பண்ணலாம், பெரியவங்க எதை யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
எல்லாமே வந்து சிறு குழந்தைகளுக்கான தானே ஸ்பெஷல். எல்லாமே வந்து இது ஃபுல்லாகவே வந்து இது டின்னு. இது என்ன இருக்குன்னா இந்த டின்னு வந்து நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்போம்ல, அதை மாதிரி டின்னை ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கு அந்த இதுலயே படமே இல்லாமல் போட்டிருப்பாங்க,
இது எப்படி பத்த வைக்கிறது? அது மாதிரி ஓபன் பண்ணி ஓ அதான் யூஸ் பண்ணிருக்காங்க.
யூஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு அதை ஷார்ட்டாக எடுத்தா வந்து பற்ற வச்சீங்கன்னா போதும். புஷ்வானம் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக வந்து ஒரு 10 செகண்ட் சிறு குழந்தைகளுக்கு வந்து
இதெல்லாம் சிறு குழந்தைகளுக்கான. அடுத்த ஐட்டம்
இது அதே மாதிரியான பீகாக் பதறங்கிறது வந்து எல்லாமே வந்து ஃபவுண்டன் ஐட்டம் தானே.
ஓ, இந்த பழைய லட்சுமி வெடி அந்த மாதிரி இது புஷ்வானம், புஷ்வானம் மாதிரி.
நல்லா டைமிங் இருக்கும். சில இது நம்ம புஷ்வானம் தான், லட்சுமி வெடிங்களா புஷ்வானம் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைமிங் வந்து இது மயில் மாதிரி கொஞ்சம் இருக்குங்க.
சொல்லுவேன். அடுத்தது
இது வந்து 90 வாட்ஸ். இது எப்படின்னா வந்து சரம் வந்து இப்போ தடை பண்ணிட்டாங்க.
ஓ கொண்டு வந்துருக்காங்க.
பசுமை பட்டாசுன்னு கொண்டு வந்தாங்கல்ல.
அதுவும் உங்கள்கிட்ட இருக்கு அப்ப.
ஆமாம், பசுமை பட்டாசு வந்து இது வந்து அதை மாதிரி அந்த சரம் வெடி புகை வராது வந்து இது அதை சரம் வெடிக்கிற மாதிரி எஃபெக்ட் தான் இருக்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல. புகை வராதல்ல அதிகமா?
அந்த புகை இது வராமல் சத்தம் மட்டும்தான் இருக்கும், புகை இருக்காது.
வெடி சத்தம் இருக்கும், ஆனா புகை இருக்காது.
அந்த மாதிரி வெடிச்சு அந்த தீ பறக்கிறதெல்லாம் எந்த ஒரு எஃபெக்ட் எதுவுமே வராது.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
சவுண்டு மட்டும் வரும், சட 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 சடன்னு. அந்த நம்ம 100 ரூபா வெடிச்சா எப்படி, 1000 ரூபா வெடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் புகை.
அது மாதிரி சத்தம் வரும், புகை வராது. ஓ, இதுவும் சிறப்பு தானே. அடுத்துனா
குழந்தைகள் பூரா லாலிபாப்புங்க, மிட்டாய் மாதிரி இது இருக்கும்.
ஓ மிட்டாய் மாதிரி
முன்னாடி பற்ற வச்சுக்கிட்டா சட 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 சடன்னு அடிச்சுட்டு கையில் பிடிச்சிக்கிட்டே இருந்து சுற்றிக்கிட்டே இருக்குங்க. நல்லா ஜாலியாக பிள்ளை குழந்தைகளுக்கும் நல்லா
நல்லா ஜாலியா இருக்கும் பிள்ளைகளுக்கு. பெரியவங்க யூஸ் பண்ற மாதிரி திருவிழாக்கள்ல வெடிக்கிற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்க.
எல்லாமே இருக்கு. திருவிழாவில் அடிக்கிற எல்லாமே இந்த மேலே இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
திருவிழாக்கள்ல வெடிக்கிறது.
ஃபுல்லாகவே மேலே எல்லாமே திருவிழா தான்.
சரி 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 சரி.
பைப் இருக்கு, எல்லாம் டப்பு பால் இருக்கு.
இப்போ தங்களுடைய அதாவது இந்த வெடியோட தரம் எப்படி இருக்கு?
எனக்கு எல்லாம் தரம் நல்லா குவாலிட்டியா பண்றதுனாலதான் எல்லாம் மக்களை வந்து
ஏன்னா இன்னைக்கு மக்கள் வந்து விலையை விட தரத்தை எதிர்பார்க்கிறாங்க. ஸோ
தரம் வந்து நம்ம விலையை பார்த்தா தரமும் நல்லா இருக்குங்க, மக்கள் நம்மளை தேடி வந்துகிட்டு இருக்காங்க.
நான் சென்ற ஆண்டு கூட நம்ம இந்த கடைக்கு வந்திருந்தோம். சில நபர்கள் காது கூட பேசுனது அதான், ஒரு ரூபா கூட இருந்தா கூட அண்ணன்ட்ட பொருள் தரமா இருக்கு.
நீங்க கூட என்கிட்ட ஒரு தடவை ஃபோன் பண்ணி சொல்றாங்க அப்படின்னா அப்ப நான் வந்து உங்கள்ட்ட ஏற்கனவே நான் சொன்னேன், நம்ம தரத்தை மட்டும் பார்க்க வாங்கி வெடிச்சுட்டாங்கன்னா நம்மகிட்ட தான் வருவாங்க.
சொன்னீங்க அதான் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா அதே மாதிரிதான் இந்த நிச்சயமா நிச்சயமா.
ஒரு தடவை வாங்கி பயன்படுத்திட்டாங்கன்னா அடுத்து நம்ம கடையை தேடிடுவாங்க அப்படிங்கிறது.
மத்த என்னென்ன ஸ்பெஷலா இருக்கு இந்த வருட தீபாவளிக்குன்னு ஒரு ஏதாவது ஒரு சிறப்பான ஸ்பெஷல் ஒண்ணு வந்திருக்கும் இல்லையா?
சென்றாண்டே வந்தது பயங்கரமா இருக்கு.
பயங்கரமா இருக்கு.
இதுதான் இப்ப நல்லா ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி 10 புல்லட்டுன்னு
இது
எப்படின்னா கையிலேயே பிடிச்சிக்கலாங்க,
ஓ எந்த இதுவும் இல்ல, சேஃப்டி தான்.
எந்த எஃபெக்டும் வராது. ஒவ்வொன்றா போயிட்டே இருக்கு. சேஃப்டி தான். நீ இப்படி பிடிச்சிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று ஒன்றா மேலே போய் எந்த லொக்கேஷன் நம்ம வேணும்னாலும் அப்படி பிடிச்சிக்கிடலாம். இப்போ நீங்க வந்து எந்த வருஷமும் எல்லாம் கீழே போக வரைக்கும் வச்சுட்டு தான் வந்திருப்பீங்க.
பயங்கரமா அந்த
அதில் கையிலேயே பிடிச்சிட்டு நம்ம
எல்லாமே வித்தியாசமான ஸ்டைல்ல வந்திருக்கு இப்ப.
ஆமா
இது 100% சேஃப்டின்னு இருக்கு.
சேஃப்டி
நிச்சயமா நிச்சயமான. Okay, super super. அடுத்தது என்னென்ன இருக்கு நம்ம இப்ப அதிகமா நம்ம கடையில சேல்ஸ் ஆகுதுன்னா நம்ம எதை சொல்லலாம்?
எல்லா ஐட்டமுமே நமக்கு காமனாக தான் இருக்கு. இந்த பாருங்களேன், எல்லா இடத்துல எல்லாம்
பரவாயில்ல பரவாயில்ல. இதெல்லாம் வந்து இப்ப எடுத்திருக்காங்க இல்லையா?
ஆமா, இது எல்லாமே
எடுத்திருக்காங்க. வேற கடையில இது வந்து 90% 90% தள்ளுபடியில நிரந்தரமா கொடுக்குறீங்க.
கம்மி. ஆமா ஆமா, தரமா இருக்குங்க.
ஸோ பொருளும் தரமா இருக்கும், நம்பி வாங்குறாங்க. ஏன்னா சென்ற ஆண்டு வந்திருந்தோம் நம்ம, பார்த்தோம், அப்பவும் கூட்டம் நிறைய இருந்தது. இப்பவும் உறவுகள் நிறைய வந்திருக்காங்க. அவங்களுடைய கஸ்டமர் நினைக்கிறேன், ரெகுலரான கஸ்டமர் நினைக்கிறேன்.
ஆமாம்மா, அவங்க போய் நம்ம ரெகுலர் கஸ்டமர் வாங்கிட்டு போயிட்டு அவங்க வாங்கிட்டு வெடியெல்லாம் தரத்தெல்லாம் பார்த்துட்டு வெடிச்சு பார்த்துட்டு அதை பார்த்துட்டு தான் இப்ப நம்ம கடைக்கு வந்திருக்காங்க அவங்க.
அவங்ககிட்ட ஒரு சில வார்த்தைகள், அவங்ககிட்ட ஒரு சில வார்த்தைகள் பேசுவோம். அண்ணாச்சி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் கரூர்லேருந்து வந்திருக்கோண்ணா. கரூர் திருக்காம்பள்ளியிலேருந்து வந்திருக்கிறோங்கண்ணா.
அப்பா பயங்கரமா அங்க இருந்து இங்க வந்திருக்கீங்க.
இந்த டைம் வந்து இப்போ நம்ம ஊருக்கு அன்றைக்கி பட்டாசு வாங்கிட்டு வந்து அங்கே வெடித்து காமிச்சாங்க.
சூப்பர்
நம்ம இந்த பட்டாசு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி வந்து இங்கே வாங்கி வந்திருக்கிறோம்.
சூப்பர். நேரடியா வந்து வாங்கிடுவோம், அண்ணனையும் பார்க்கணும் அப்படின்ட்டு.
நேரடியாக வந்திருக்கிறோம். அண்ணனே
எந்தெந்த ஐட்டம்லாம் இப்ப எடுத்துருக்கீங்க நீங்க? என்ன எதாவது வாங்கிருக்கீங்க?
நம்ம எல்லாமே இந்த மாதிரி தானே எடுத்துருக்கு.
சூப்பர் சூப்பர், சிறப்புண்ணா. வேற உங்களுக்கு இங்க இந்த கடை இருக்குன்றது எதன் மூலமா தெரிய வரும்?
அண்ணா ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து வாங்கிட்டு வந்தாங்கண்ணா.
சிறப்பு.
அப்போ கூப்பிட்டு சொன்னாங்க, நம்ம பட்டாசு எல்லாமே இங்கே நம்ம அண்ணன் கடையில் நல்லா தரமாக இருக்குன்னு சொன்னோன்னே நாங்கள் இங்கே வந்துட்டோங்கண்ணா. கரூர்லேருந்து கிளம்பி வந்தோம்.
சரி சரி. அண்ணனோட, அதாவது அண்ணன் பொன்னுசாமி அவர்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்கு?
ரொம்ப சிறப்பாக இருக்குதுண்ணா.
சர்வீஸ் சிறப்பா இருக்கு.
சிறப்பாக இருக்கிறாங்கண்ணா. வந்தோடனே சிரிச்ச முகத்தோட நம்மளை எல்லாம் இது பண்ணுறாங்கண்ணா.
Okay okay okay. வருகின்ற தீபாவளி திருநாளை இந்திரன் பட்டாசுடன் கொண்டாடி மகிழுங்கள்.
அண்ணா அவர்களுடைய இந்திரன் பட்டாசு கடையை தொடர்பு கொள்ளக்கூடிய எண் 94 870 44 330. இன்னொரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 76 392 392 32. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 63 807 66 264. இந்த முகவரியானது விருதுநகரிலிருந்து சிவகாசி செல்லும் பாதையில் உள்ள வீரச்செல்லையாபுரம் என்ற கவலூர் கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த இந்திரன் பட்டாசு கடை இனிப்புகள் மட்டுமல்லாது பட்டாசையும் வெடித்து பட்டாசை பாதுகாப்பாக வெடித்து இந்த தீபாவளி திருநாளை இனிதே சிறப்பாக கொண்டாட இந்திரன் பட்டாசு கடை சார்பாக TKV Raja's media மற்றும் வீரத்தமிழன் மீடியா சார்பாக மனமார்ந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.